என்னுடைய செயலும் சிந்தனையிலும் இந்த சமூகத்துக்கு பயனுள்ளதாக இருக்குன்னு நினைக்கிறவங்க மட்டும் இந்த மூவேந்தர் மீடியாவை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கன் ஆல் கொடுத்து வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. மூவேந்தர் மீடியாவுக்கு உதவணும்னு நினைக்கிற உறவுகள் கீழே கொடுக்கப்பட்டுள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி.
தேவேந்திர குல வேளாளர் சொந்தங்களுக்கு வணக்கம். நான் உங்கள் ரேணுகா மல்லத்தி. கடந்த டிசம்பர் 15, 2024 அன்று மதுரையில் என்னுடைய இந்த நூல் தேவேந்திர குல வேளாளர் மறைக்கப்பட்ட வரலாறும் பட்டியல் வெளியேற்றமும் இந்த நூலை வெளியிட்டேன். மிக அமோகமான வரவேற்பு பெற்றது நம் மக்களிடையே. எல்லோரும் வாங்கி பயனடைந்தார்கள். ஆனாலும் இன்னும் பலருக்கு இந்த விஷயம், இந்த நூலை பற்றிய விஷயம் போய் சேரவில்லை அப்படிங்கிறது மாதிரி எனக்கு சிலவங்க சொன்னாங்க, நூலை பற்றி தெரியலை என்று. அதற்காக இந்த வீடியோவை நான் வெளியிடுகிறேன். இது ஒரு ப்ரொமோஷனல் வீடியோ மட்டுமல்ல, இதனுடைய கண்டென்ட் எல்லாருக்கும் தெரியணும். நம்மளுடைய total encyclopedia starting from Marutham civilisation, மருத நில நாகரிகத்தில் இருந்து இன்று வரை பட்டியலில் நாம் எப்படி சேர்க்கப்பட்டோம், என்னென்ன சூழ்ச்சிகள் நடந்தது, இன்று நம்முடைய அவல நிலை என்ன, பட்டியல் என்கிற வார்த்தை எப்படி ஏற்பட்டது, அதற்கு என்னென்ன மாதிரி கமிஷன்ஸ் இருந்து போட்டாங்க, அதுலேயும் மீறி நம்ம வந்து சேர்க்கக்கூடாத நம்மளை எப்படி சேர்த்தாங்க, அதுக்குரிய ஜிஓஸ் எப்போ சேர்த்தாங்க. 1930லேயே மெட்ராஸ் பிரசிடென்சி ஜிஓ போட்டுட்டாங்க. அது தெரியுமா உங்களுக்கு? அது 28லேயே ஒரு லிஸ்ட்டையும் ப்ரிப்பேர் பண்ணிட்டாங்க. அன்டச்சபிள், தீண்டத்தகாதவர் அப்படிங்கிற ஒரு கேட்டகரியில் நம்மளை வந்து கேட்டகரைஸ் பண்ணிட்டாங்க அப்படிங்கிறதுக்குரிய ஆதாரங்களை வெளியிட்டிருக்கிறேன். அது மட்டும் அல்லாது சட்டநாதன் கமிஷன் பிற்படுத்தப்பட்டோர் நலத்துறை அறிக்கையிலிருந்து எந்தெந்த சமூகம்லாம் என்னைய பட்டியலில் போடு போடு போடுன்னு சொன்னாங்க, பல பட்டியல் சாதிகளுக்குரிய அத்தனை சலுகைகளும் எனக்கு வேணும்னு சொன்னாங்க. அதன் அடிப்படையில் காமராஜர் பீரியடில் 1957 பட்டியல் சமூகங்களுக்குரிய அத்தனை கல்வி சலுகைகளும் மிக பிற்படுத்தப்பட்டோருக்கும் உண்டு அப்படின்னு சொல்லி அவர் போட்ட ஜீவோ நான் அதில் மென்ஷன் பண்ணியிருக்கிறேன். அதன்படி எந்தெந்த சமூகங்களெல்லாம் எஸ்சிக்குரிய சலுகைகளை அனுபவித்து கொண்டே நம்மை எஸ்சி என்று இழிவாக பேசிய சமூகங்கள் யார், கிரிமினல் டெப்ரஸ்டு கிரிமினல் காஸ்டில் இருந்தவங்க யார், அவங்களை எப்படி வந்து ரகசியமாக வெளியேற்றினார்கள். 1930லேயே அந்த ஜீவோவில் அதற்கு முன்னாடி எப்படி கான்ஃபிடென்ஷியல் லெட்டர்ஸ் என்னென்ன எழுதப்பட்டது அது எல்லாமே நான் இதில் கோட் பண்ணியிருக்கேன். அது மட்டும் இல்லாமல் சிட்டிசன் சார்ட்டர் அப்படின்னு ஒவ்வொரு வருஷமும் தமிழக அரசு வந்து தன் மக்களுடைய மேன்மைக்காக இது பண்ணுவாங்க. அந்த சிட்டிசன் சார்ட்டரில் என்னென்ன சலுகைகளை யார் யார் அனுபவிச்சுட்டு இருக்கிறாங்க, அதன்படி கள்ளர் ரெக்ளமேஷன் ஸ்கூல்ஸ் என்று 283 ஸ்கூல்ஸ் வந்து நடக்கப்பட்டது. அந்த மூலம் அவர்களுக்கு தனிப்பட்ட முறையில் ஸ்பெஷலாக அவர்களை முன்னேற்றுவதற்கு, அவர்களுடைய அந்த குணத்தை மாற்றுவதற்கு என்னென்னலாம் ஸ்டெப்ஸ் எடுத்தாங்க, அது மிஷினரிகள் எவ்வளோ பேர் உள்ளே இறங்குனாங்க, பல நாடுகளிலிருந்து மிஷினரிகள் உள்ளே இறங்கி மதமாற்று வேலையை எப்படி பண்ணாங்க, இதையும் இதில் போட்டிருக்கேன். இந்த கள்ளர் ரெக்ளமேஷன் ஸ்கூல் பிரகாரம் இதுபடி அது மட்டும் அல்லாமல் அவங்களுக்குரிய வேலை வாய்ப்புகளுக்கு அவர்கள் IAS படித்தா கூட அது கோச்சிங் சென்டர்ஸு அதெல்லாம் கூட அவங்களுக்கு வச்சு கொடுத்துருக்காங்க. அவங்களுக்கு சாப்பாடு அவங்களுடைய ஹாஸ்டலில், நீங்கள்லாம் எஸ்சி ஹாஸ்டல்னு சொல்லிட்டு ஒரு மட்டமான ஹாஸ்டலில் தான் நம்மளை போட்டாங்க. ஆனால் பிசி ஹாஸ்டல் அப்படிங்கிற பேரில் அவங்களுக்கு கறி என்ன, கோழி என்ன, முட்டை என்ன அப்படின்னு ஸ்பெஷல் இதெல்லாம் வந்து கள்ளர் ரெக்ளமேஷன் ஸ்கூல்ஸில் அவங்களுக்கு தனிப்பட்ட சலுகைகள். இதே சலுகைகள் எங்களுக்கும் வேண்டும்னு மறவர்களும் கேட்டு அவர்களும் எஸ்சிக்கு ஈக்குவலான சலுகைகள் அனுபவிக்கிறாங்கன்னு நான் சொல்லலை, சட்டநாதன் கமிஷன் சட்டநாதன் சொல்கிறாரு. இந்த மாதிரி ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம். இன்னும் தாழ்த்தப்பட்ட, அதாவது மலமல்லுபவர்கள், தோட்டி வேலை செய்பவர்கள், நாவிதர், வண்ணான், இவர்களையெல்லாம் வந்து அவர்கள்லாம் வந்து உயர்ந்த மரமா, அவர்களுக்கெல்லாம் தீண்டாமை இல்லையா, ஆனால் நமக்கு தீண்டாமை இருக்குது அப்படின்னு சொல்லி நம்மளை போட்டிருக்காங்க. அதுவும் 1954 வண்ணான்கள் வந்து எங்களை வந்து எஸ்சியில் போடுங்க போடுங்க, எங்களுக்கு வந்து தீண்டாமை இருக்குது, எங்களுக்கு வந்து வறுமையில் இருக்கிறோன்னு கேட்டும் காமராஜர் அப்போ இல்லை அப்படின்னு சொல்லி அவர் மறுத்து விட்டார். மறுத்துவிட்டு 1900 அவர் பீரியடில் நம்மள்கிட்ட மிச்சம் இருந்த பண்ணாடிமார்களையும் வாதிரியார்களையும் தூக்கி உள்ளே போட்டாங்க 56. ஸோ இந்த மாதிரி கொடுமைகள்லாம் நமக்கு எல்லோரும் நம்மை வந்து சூழ்ச்சி செய்து தாழ்த்தி இருக்கிறார்கள் அப்படிங்கிற விவகாரத்தை அத்தனையும் இதில் போட்டிருக்கேன். ஆனால் நாம் எந்த அளவுக்கு சோஷியலி, எஜுகேஷ்னலி, எக்கனாமிக்கலி, அதாவது சமூக ரீதியாக, கல்வி ரீதியாக, பொருளாதார ரீதியாக எல்லோரையுடைய மேம்பட்ட சமூகமாக வாழ்ந்திருக்கிறோம். யாருக்கும் இல்லாத கல்வெட்டுகள், தொடர்ந்த கல்வெட்டுகள். சங்கரன் கோவில் என்னது? கிருஷ்ணனுடைய யுகம், துவாபர யுகம், 5000 வருடங்களுக்கு முந்தின யுகத்தில் நடந்த செப்பேட்டை வைத்துக்கொண்டு அதற்கு படிதான் அவர் இது திருமலை நாயக்கர் காலத்தில் கல்வெட்டில் எழுதுகிறாங்க, அதை மாற்றி எழுதுகிறாங்க. ஆனாலும் அதில் சில குறிப்புகள் இருக்குது. அந்த மாதிரி ஒவ்வொன்றும் நமக்கு குடும்பு என்பதும் குடும்பி என்றும் அந்த வார்த்தைகள் தொடர்ந்து 2000 வருடங்களுக்கு வர்ற கல்வெட்டுகளாக இருக்கட்டும், செப்பேடுகளாக இருக்கட்டும், மல்லர் தெய்வேந்திர குடும்பங்கள் என்று நம்மை பஞ்ச கம்மாளர்கள் தான் நம்ம சொல்கிறாங்க. கம்மாளர் தான் நமக்கு நட்பு குடி, நல்லா தெரிஞ்சுக்கோங்க.
பறையர் நமக்கு நட்பு குடி கிடையாது. பாணர் பறையர் தானே ஒழிய பள்ளர் பறையர் கிடையாது. பாணர் யார் என்றால் இன்றைக்கு இருக்கிற முதலியார்களும் முதலியார்கள் என்று சொல்லக்கூடியவர்களும் பிள்ளைமார்களும் தான் பாணர்கள் என்பதை ஆதாரபூர்வமாக நான் ஏற்கனவே வீடியோவில் நான் சொல்லியிருக்கேன். அவர்களுடைய செப்பேட்டில் இருந்தே நான் குறிப்பிட்டிருக்கேன். வலங்கை இலங்கை சாதி புராணத்தில் அவர்கள் என்ன சொல்லியிருக்கிறது, அவர்கள் கைக்கோளர்கள் என்ன கைக்கோளர் பற்றி என்ன சொல்லியிருக்குது, இதெல்லாம் கூட நான் இதில் போட்டிருக்கேன். வர்ணாசிரமம் என்பது வர்ணாசிரமப்படியும் சரி மனு தர்மப்படியும் கிருஷி சாஸ்திரம் என்கிற ஒரு சாஸ்திரம் இருக்கிறது. கிருஷி என்றால் பயிர் தொழில், அதாவது லைஃப் ஸ்டாக் என்று சொல்லக்கூடிய ஆடு மாடுகளை வைத்துக்கொண்டு பயிர் செய்வது. இதனுடைய இதுபடி அதாவது சத்திரியர்களுக்கு ராஜ்ய பரிபாலனம் இல்லாத பொழுது அவர்கள் உழவு தொழிலை ஏற்க வேண்டும் அப்படின்னு இருக்குது. அதன்படி நாம் ராஜ்ய பரிபாலனம் ஏன்னா என்னது, எப்போ போர் தொழில் இல்லாத காலங்களில் தான் நாம் ஏர்த்தொழிலுக்கு இல்லை செய்து கொண்டிருந்தோம். அது நம்மளுடைய பூர்வக்குடி, நம்மளுடைய பூர்வக்குடி மரபுப்படி உள்ள உடைய மரபு வழி தொழில் என்பதால் நாம் அதை தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறோம் இருந்தோம். ஆனால் விஜயநகர பேர்